பிரபல பழம்பெரும் நடிகர் ஆனந்தனின் மகன் disco shanti. ஆனந்தன் விஜயபுரி வீரனாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டவர். இவரது பாடாத பாட்டெல்லாம் உள்ளிட்ட பாடல்கள் எவர்கிரீன் ரகத்தை சேர்ந்தவை. தற்பொழுதைய ரசிகர்களையும் கவர்ந்து வருபவை. இந்த நிலையில் வறுமை காரணமாக தான் நடிக்க வந்ததாக நடிகை disco shanti கூறியுள்ளார். துவக்கத்தில் நாயகியாக நடித்து படங்கள் கை கொடுக்காத நிலையில் ஐட்டம் பாடலுக்காக தான் வாய்ப்புகளும் கிடைத்தது. அதையே தன்னுடைய கெரியராக மாற்றிக்கொண்டார் சாந்தி. kamal haasan, rajinkanth உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் இணைந்து பல பாடல்களுக்கு ஆட்டம் போட்டுள்ளார். பிரபல நடிகர்கள் rajinkanth, kamal haasan உள்ளிட்டவர்களுடன் 100க்கும் மேற்பட்ட படங்களை நடித்துள்ள இவர் தெலுங்கு நடிகர் ஸ்ரீஹரியை காதல் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரு மகன்கள் மற்றும் ஒரு மகள் உள்ள நிலையில் தற்பொழுது ஹைதராபாத்தில் வசித்து வருகிறார். தன்னுடைய கணவரின் மறைவுக்கு பிறகு தனக்கு வாழவே பிடிக்கவில்லை என்று தன்னுடைய பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார் disco shanti. ஸ்ரீஹரி உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்த நிலையில் தன்னுடைய கணவர் மீது உள்ள காதலால் தன் வீட்டை விட்டு அதிகமாக வெளியில் வருவதில்லை என்றும் disco shanti தெரிவித்துள்ளார். அதனால் தன்னை இண்டஸ்ட்ரியில் ஆம்பிளை என்றே கூறுவார்கள் என்று தெரிவித்துள்ளார். தன்னை போல பல நடிகைகள் குடும்ப கஷ்டத்திற்காக ஐட்டம் பாடலுக்கு நடித்து வந்த நிலையில் அவர்களின் பிழைப்பில் மண்ணை அள்ளி போடும் வகையில் தற்போதைய நாயகிகள் உடை அணிவதாகவும் அவர்களுடன் கம்பேர் செய்யும் போது தங்களை போன்றவர்கள் 1000 மடங்கு தேவலாம் என்று தோன்றுவதாகவும் disco shanti தெரிவித்துள்ளார். துவக்கத்தில் தனக்கு டான்ஸே வராது என்று சில காட்சிகளுக்கு பல மணி நேரங்கள் எடுப்பதை பார்த்து வெக்கப்பட்டு தானே டான்ஸ் கிளாஸில் சேர்ந்து டான்ஸ் கற்றுக் கொண்டதாகவும் கூறியுள்ளார். திருமணத்திற்கு பிறகு நடிப்பதிலிருந்து விலகியுள்ள டிஸ்கோ சாந்திக்கு தற்பொழுது நடிக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும் அது குறித்து யோசித்து வருவதாகவும் disco shanti தெரிவித்துள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.